Praise Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be 2 Corinthians 4:17. For our light affliction, which is but for a moment, is working for us a far more exceeding and eternal weight of glory. So இந்த verse வந்து God நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து வரலையா இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட லைஃப்மே ஒரு பிரச்சனை வந்து வரும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஓவராக வந்து அதை வந்து இது பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களுக்கு ஏதாவது லைட்டாக ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, காட் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை என் தலையில் வந்து வச்சுட்டாரு அப்படின்ட்டு வந்து ரொம்ப ஓவராக வந்து அவங்க வந்து Act பண்ணிட்டு வந்து அந்த பிரச்சனையை இன்னும் வந்து பெருசாக்குவாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம எப்போவுமே எப்படி இருக்கணும்னா, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே சரி, காடை வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்காம வந்து நம்ம வந்து காடையே வந்து ஃபாலோ பண்ண. இப்போது நம்மளுக்கு வர பிரச்சனை எல்லாமே வந்து ஜஸ்ட் பெர்மனெண்ட் வந்து கிடையவே கிடையாது. நம்மளுக்கு வர பிரச்சனை எல்லாமே டெம்ப்ரரி தான். ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் மந்த்ஸ் அப்போ அது வரைக்கும் தான் வந்து இருக்குமே தவிர வந்து வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பிரச்சனை வந்து நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணாது. ஸோ இதனால் நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி வந்து அந்த பிரச்சனைலேருந்து வந்து காட் வந்து நம்மளை வந்து ரிடீம் பண்ணுவார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து எடுத்துருங்க ஏசப்பா. ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா பிரச்சனையை கண்டு நாங்கள் வந்து பயப்படாமல் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.